எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சேர்த்து நம்ம ஊர் ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெள்ளை சோளம் அளந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. வெள்ளை சோளம் சேர்க்கலாம், இல்லை உங்ககிட்ட சிவப்பு சோளம் இருந்தால் அதுவும் சேர்க்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது ஒரு கப் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சிவப்பு கவுனி அரிசி, இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. எனக்கு கெனடாவில் மாப்பிள்ளை சம்பா அரிசி தான் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. அதனால நான் இந்த அரிசி யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. இதுவும் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். வெள்ளை சோளமும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் ஒரு கப் ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க. இது கூட நான் வந்து அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து அளந்து சேர்க்க போகிறேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா நார்மல் வெள்ளை உளுந்து தோல் எடுத்தது கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கிறேன். இந்த காம்பினேஷனில் நீங்கள் மாவு ரெடி பண்ணும்போது உங்களுக்கு மாவோட கலரில் வந்து எந்த ஒரு சேஞ்சுமே தெரியாது. நார்மல் தோசை மாதிரியே நம்ம செய்யலாம். ஸோ இப்போ அதுவும் அளந்து எடுத்தாச்சுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறேன். இது சின்ன ஸ்பூன், அதனால ரெண்டு தடவை சேர்த்துக்கிறேங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்ல தண்ணி சேர்த்து நல்லா இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கிளியராக வர அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துட்டு திரும்ப மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இது எல்லாத்தையும் நம்ம ஊற வைக்க போகிறோம். வெந்தயம் வந்து இவ்வளவு நேரம் ஊறுனாதான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நல்லா அரைஞ்சு வருங்க. உங்களுக்கு ஒருவேளை நிறைய பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்யணும்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் நல்லா மாவு வந்து ஃப்ளஃபியாக சூப்பராக கிடைக்குங்க. இப்போ இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டேன், ஊறவும் வச்சுட்டேன். இப்போ மறுநாள் காலையில் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஊறி போய் இருக்கும். உங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பத்து மணி நேரம் ஊற வைக்கணுங்க. வெள்ளை சோளமும் அதே மாதிரி தான், கருப்பு உளுந்தும் அதே மாதிரி தான். நீங்கள் தோல் எடுத்த உளுந்துன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சா கூட போதும். நம்ம கருப்பு உளுந்து சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜாரில் இதை வந்து நான் ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தோன்னா ட்ரை பவுடராக நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி அரைக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லா அரைஞ்சு வந்துடும். இப்போ இந்த ஓரத்தில் அரைப்படாமல் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம ஸ்பூன் இல்லைன்னா கையில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி கொண்டு வரலாம். தண்ணி மட்டும் அரைக்கும்போது பார்த்து சேருங்க.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற வெள்ளை சோளம் மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் அரைச்சி கொண்டு வந்து சேர்த்துட்டேங்க. இது எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் மிக்சி ஜார் வாஷ் பண்ணுவோம் இல்லையா நம்ம யூஸ்வலாக, அப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. நிறைய தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவை கலந்தோன்னா நம்ம தோசை வார்க்கும்போது சரியாக வராது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு நீங்கள் பார்த்து அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இதெல்லாம் சேர்த்துட்டு கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாவை வந்து கையில் கரைச்சி புளிக்க வைக்க போகிறோம். இந்த மாவை புளிக்க வச்சு தான் நம்ம தோசை செய்யணும், ஊத்தப்பம் செய்யணும். சூப்பராக வருங்க. ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சா போதும். இப்போ நம்ம ஊர் வெதருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி நேரம் நல்லாவே மாவு பொங்கி வந்துடும். எங்களுக்கு இங்கே வந்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். சில நேரம் பத்து மணி நேரம் கூட ஆகும். பட் லைட்டாக மாவு புளிச்சா போதும். நான் கொஞ்சமாக தான் குவான்டிட்டி பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இப்போது மறுநாள் பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கு, பொங்கி வந்திருக்கு. நார்மல் இட்லி தோசை மாவு அரைச்சி அதில் என்ன ரெசிபிஸ் எல்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் இதுலேயும் பண்ணலாங்க. நான் ஒரு நாலு ரெசிபி பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ மாவை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து டபுளாவோ ட்ரிபிளாவோ நீங்கள் வந்து இதில் சொல்லியிருக்கிற அளவுக்கு அளந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்ல மெல்லிசான தோசையாக மொறு மொறுன்னு நம்ம இந்த மாவில் செய்யலாம். இப்போ இந்த தோசை பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். இது வந்து நல்லா ஒரு சைடு வெந்ததும் நம்ம எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா மெல்லிசான மொறுமொறு தோசை வெள்ளை சோளம் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்சாச்சுங்க. இதில் கருப்பு உளுந்தும் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஆப்ஷன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ருசி வந்து பசங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. ரொம்பவே மொறுமொறுன்னு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நான் வந்து மினி ஊத்தப்பம் மாதிரி பண்ணி காமிச்சிருக்கிறேன். கடைசியாக குழிப்பணியாரமும் நான் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி நம்ம உள்ளங்கை சைஸை விட கொஞ்சம் சின்னதாக இந்த மாதிரி குட்டி குட்டி தோசை மாதிரி நம்ம வந்து தோசைக்கல்லில் மாவு சேர்த்துட்டு இதுக்கு மேலே வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, கொத்தமல்லி என்ன வேணுமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட விருப்பம் தான். அவங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அதை நம்ம சேர்த்து பண்ணி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். வீக்கெண்ட்னால வீட்டில் வந்து காய்கறி எதுவும் இல்லை. ஆக்சுவலாக கேரட், வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க.
இதை கொஞ்சமாக இந்த மாதிரி நடுவில் சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த விளிம்பில் எண்ணெயும் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோன்னா முறுமுறுன்னு குட்டி ஊத்தப்பம் ரெடி ஆகிடுங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இட்லி மிளகா பொடி, நல்லெண்ணெய் சேர்த்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பிச்சோன்னா காஞ்சி போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துடலாம். கடைசியாக ரொம்ப டேஸ்டியான குழிப்பணியாரம் எப்படி பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வெள்ளை சோளம், மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கப்புறம் சிறுதானியம், இது எல்லாமே வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது குழந்தைங்களுக்கு சேர்த்து நம்ம பழக்கிட்டோம்னா அவங்க பெரியவங்களானாலும் இது வேணான்னு சொல்லாமல் ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ இதை ரெடி பண்ணியாச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து கார சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக கேரட் சேர்த்து பண்ண இந்த கார சட்னி வந்து முறுமுறு தோசைக்கும் குட்டி ஊத்தப்பத்துக்கும் பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். தக்காளி வெங்காய கார சட்னி அரைச்சா கூட நல்லாயிருக்கும். அஃப்கோர்ஸ் தேங்காய் சட்னி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இல்லையா? நான் இன்றைக்கி கார சட்னி வச்சு சர்வ் பண்ணிட்டேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக குழிப்பணியாரக்கல் வந்து சூடாயிட்டு இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான குழந்தைங்களுக்கு தான் இது எஸ்பெஷலாக நான் வந்து பண்ணி காமிச்சிருக்கிறேன். நெய், வெண்ணெய் இல்லைனா குக்கிங் ஆயில் என்ன உங்களுக்கு விருப்பமோ அதை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் வந்து நான் ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து தான் நான் பண்ணி காட்ட போகிறேங்க. இப்போ ஸ்வீட் கார்னும் சேர்த்தாச்சு மேலே. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மாவு சேர்த்தோன்னா ஸ்டஃப் பண்ண மாதிரி ஆகிடும் இந்த ஸ்வீட் கார்ன். அப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் சில இது வந்து மேலே மாவு சேர்த்து ஸ்டஃப்டு அந்த ஸ்வீட் கார்ன் குழிப்பணியாரம் மாதிரி பண்ணியிருக்கிறேன். சில இது மேலே அப்படியே தூவி பண்ணியிருக்கிறேங்க. ஹரிதாக்கு வந்து அந்த மேலே தூவி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து இட்லி மிளகா பொடி சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் இல்லை ஃபோர்க் வச்சு நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா இந்த மாவில் வந்து இந்த மக்காசோளம் போய் நல்லா ஒட்டிக்குங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒரு சைடு வெந்ததும் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வேக வச்சோன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெளியில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நான் இதை வந்து சர்வ் பண்ண போகிறேங்க. இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு வீட்டில் அரைச்ச இட்லி மிளகா பொடி இருக்கும் இல்லையா, அது லைட்டாக மேலே அப்படியே தூவி கொடுக்கலாம். இல்லை ஏதாவது காரமாக சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து மிளகா பொடி தான் தூவி ஹரிதாக்கு கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய மில்லட்ஸ் வச்சு விதவிதமான ரெசிபீஸ் நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.